இருக்கு. அதனால தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாஜக என்ற ஒரு மோசமான ஒரு கம்யூனல் பார்ட்டி, இன்றைக்கு அந்த ஹிந்துத்வா என்ற அந்த மோசமான கொள்கையை கொண்டு வர அந்த பார்ட்டி ஒரு சீட்டு கூட பெற முடியவில்லை. எவ்வளோ வேலை செய்தார்கள், எவ்வளோ பணம் ஸ்பெண்ட் பண்ணாங்க, என்னென்னவோ பேசினார் அண்ணாமலை. ஆனால் வந்து இங்கு வராததுக்கு காரணம் திராவிட இயக்கமும் திமுகவுடைய வேலையும் கலைஞருடைய அண்ணாவுடைய வேலையும் பல பல தலைவர்கள் இருந்திருக்காங்க, ஊழியர்கள் இருந்திருக்காங்க, அவங்களுடைய வேலையும். ஆனால் எல்லாத்துக்கும் மேலே என்ன கேட்டால், ஏன்னா நீண்ட நாள் அந்த லாஞ்சிவிட்டினால கலைஞர் தான் அதோடைய ஃபர்ஸ்ட் காரணம், முதன்மையான ஒரு காரணம் என்று சொல்லலாம். இன்னொரு விஷயம் அவருடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியத்துவம் பெற்றது, fight for state rights, state autonomy, மாநிலங்களுடைய சுயாட்சி உரிமைகள், பேசிக் ரைட்ஸ் இன்னைக்கு தாக்கப்பட்டு வருகிறது. எந்த மாதிரி கவர்னர்ஸ் அனுப்பிச்சிருக்காங்க, அதிகமாக இங்கே பேசுறது தேவையில்லை. என்னென்ன கவர்னர்ஸ் அனுப்பிச்சிருக்காங்கன்னு பாருங்க. ஆளுநர்களை பல மாநிலங்களில் எப்படி நடந்துக்கிறாங்க. சட்டசபைகள் ஒரு மனதாக தீர்மானம் வந்தால் கூட, ஒரு சட்டம் வந்தால் கூட பெரிய மெஜாரிட்டியில் அதை வந்து பாக்கெட்லேயே வச்சுக்கிறது, இல்லைன்னா டேபிளில் வச்சுக்கிறது, ஒன்றும் செய்யாமல் அதை வந்து டிஃபீட் பண்ணுற ஒரு வேலை. இதெல்லாம் ரொம்ப தவறான வேலை. இந்த தேர்ட் டேர்ம் மோடி அவர்களுடைய, பிரதமர் மோடி அவர்களுடைய மூணாவதுலையாவது அது மாறுமா என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டில் அதை எதிர்பார்க்கிறார்கள். அதையும் உறுதியாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். தமிழ் பற்று பல விஷயங்களை பற்றி பேசிட்டே இருக்கலாம், கலைஞரை பற்றி.